இத்தாலியில என் கூட படிச்சவங்க அத்தனை பேருமே வந்து ஒவ்வொரு நாட்டில் அட்வொகேட்ஸ், ஒவ்வொரு நாட்டில் அட்வொகேட்ஸ், ஓகேங்களா?
ம். ம்.
இப்போ என் கூட ஒரு நாங்கள் வந்து ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அதில் அந்த 5 பேருமே அட்வொகேட்.
ம். ம்.
அதில் ஒரு டாலாக ஒரு பொண்ணு இருப்பாங்க பாருங்க, அவங்கெல்லாம் வந்து ஒரு நாட்டோட எம்பசியில் வேலை செய்கிற பெரிய அஃபீஷியலோட பொண்ணு, ஓகேங்களாங்க?
ம்.
அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் வந்து என் கூட சேர்ந்து போட்டிருப்பாங்க. அது போட்டு வந்து போட்டு இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அவங்க யாராவது ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் இது கொடுத்தாங்கன்னா கூட இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரும். அது இல்லாமல் நான் தான் சொன்னேன்ல, எங்கள் வீட்டு பெண்களை பற்றி நீங்கள் அடுத்தவங்களோட ஒரு பொண்ணோட ஃபோட்டோவை நீங்கள் எடுத்து அதை இதை போட்டெல்லாம் போட முடியாது.
நேஷனல் அஃபென்ஸ்ல வரும்.
அது ஒரு வெளிநாட்டு பொண்ணோடது. நம்ம இந்திய நாட்டு பொண்ணோட மொடஸ்டிக்கே அவ்வளோ இது இருக்கும்போது நம்ம நாடே சார்ந்த அல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் நம்ம பண்ண முடியாது.
ம்.
எங்கள் வீட்டு பெண்களை என் முன்னாடி ரேப் பண்ணி வந்துட்டு போட்டுக்கிறாங்க.
சிரிக்க வேண்டிய விஷயம் இல்ல.
இதையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
நான் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சுட்டேன். நான் திரும்பவும் சொல்றேன். அதெல்லாம் வந்துட்டு ஏத்துக்கப்படாது.
இந்த மாதிரி எல்லாம் ஒரு நிமிஷம், இதையெல்லாம் இல்லை ஒரு நிமிஷம், இதெல்லாம் நாங்கள் வந்து 14 மாதம் இல்லை இல்லை பிரதர், இதெல்லாம்
ரேபிஸ்ட் நம்ம சமுதாயத்துல ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்துட்டு நான் ஏத்துக்கவே மாட்டேன். என்கிட்டலாம் மாட்டுனானுங்கன்னா அவ்வளோதான், அவ்வளோ கோவம் எனக்கு ரேபிஸ்ட் மேலலாம்.
இல்லை அதான் இதெல்லாம் வந்து அப்ப இதெல்லாம் 14 மாதம் நாங்கள் பொறுத்து அப்படி இருந்தும் நாங்கள் வந்து அமைதி காத்துட்டு இருக்கிறோம்.
மனுஷனுங்களா அவனுங்க மாடு மாரி.
உங்களுக்கு ஒரு வார்த்தை குத்துது அப்படிங்கும்போது நீங்கள் எங்ககிட்ட வரீங்க, அதையும் நான் சரி பண்ணுறேங்க.
ம்.
ஆனால் உங்கள் சைட்ல இருந்து உங்கள ஒருத்தருக்கு கூட இப்போ நீங்கள் வந்து இதை சொல்கிறீங்க, உங்கள ஒருத்தருக்கு கூட நீங்கள் வந்து மித்த இத்தனை நாள் கேள்வி கேட்கறதுக்கு ஏன் உங்களுக்கு ஒரு தைரியம் இல்லை?
ம். சரி பிரதர், நான் இப்ப உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன். என் மூஞ்ச நான் உங்களுக்கு காட்டுறேன். இல்ல பிரதர், ரொம்ப சிம்பிளா சொல்றேன். என் மூஞ்ச நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களால என் பிரைவசிய மெயின்டெயின் பண்ண முடியுமா? எந்த இடத்துலயும் யூஸ் பண்ணக்கூடாது.
இல்லை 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 அப்போ வந்து எதிர்த்தரப்புக்கு என்ன வேணாலும் நடக்கட்டும்.
நான் இப்பயே லைவ் வீடியோ கால் வரேன். நான் உங்களுக்கு நீங்க என்ன பார்க்கணுமா? நான் என் மூஞ்ச காட்டுறேன்.
இல்லை
அவ்வளவுதான் என்னால முடியும். ஊர்ல இருக்க எல்லாருக்கும் வந்து எடுத்து போட்டு காட்டணும் எனக்கு இது இல்ல.
பிரதர், எனக்கு தான் உங்க எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும்னு நான் சொல்றேன் இல்லைங்க பிரதர்.
ம். சொல்லுங்க, சொல்லுங்க.
எனக்கு தான் உங்க எல்லா டீட்டெயில்ஸ் தெரியுங்கிறேன் இல்லைங்க.
ம்.
நான் சொல்றது நாங்கள் ஏதாச்சும் இந்த மாதிரி பண்ணோமா?
அப்ப நான் எப்படி இருக்கேன்? பார்க்கறதுக்கு நல்லா இருக்கேனா? ஓகேவா?
நான் உங்களோட அழகை பத்தி இதெல்லாம் கமெண்ட் பண்றதுக்கு வரலைங்க, ஓகேங்களா?
ம்.
உங்களுக்கு உங்க இன்ஃபர்மேஷன் எடுத்து உங்களுக்கு அனுப்பணும்னா நான் அதையும் செய்யறேன். நீங்க பார்த்துக்கிட்டு எங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு பார்க்கணும்.
ம். சரி, WhatsAppல நான் அன்பிளாக் பண்ணி விடுறேன். நீங்க அத அனுப்பி விடுங்க.
ஓ
ஓகேவா இருந்ததுன்னா ஓகே தான். <clears throat> ஆனா என் பிரைவசிய வந்துட்டு யூடியூப் மதிக்குது.
ஓ
அத மீறினாங்கன்னா கன்ஃபார்மா நான் ஸ்ட்ரைக் குடுப்பேன். அத நான் இப்பயே சொல்ட்டேன்.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சை கொடுங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க.
யூடியூப் நான் லீகல் ஆக்ஷனே வேணாம். நான் ஸ்ட்ரெயிட்டா ஸ்ட்ரைக் தான் குடுப்பேன்.
எனக்கு அது இல்லை, ஒரு நிமிஷம், நீங்கள் ஒரு நிமிஷம் சை கொடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க.
ம்.
ஆனால் ஒரு முறை கூட இவங்க வந்து எல்லாம் மீறி அசோக் கரெக்டாக சொல்கிறாரு. நான் ஒரு வீடியோவில் வந்து ஆஸ்னு சொல்லி நான் பேசியிருப்பேன், அதாவது அசோக் ஸ்ரீநிதி மீன் பண்ணல, அதுக்கு இங்கிலீஷில் என்ன அர்த்தம்னு சொல்லி நான் பேசியிருப்பேன். ஆனால் அப்போவும் என்கிட்ட நான் கூப்பிட்டு பேசுகிறேன், என்கிட்ட தன்மையாக தான் பேசியிருக்காங்க, மரியாதை குறைவாக பேசலங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம். இல்ல, இந்த வீடியோ அப்படியே வரும். கண்டிப்பா இந்த வீடியோ அப்படியே வரும். நான் பேசுனது உண்மதான். நானே ஒத்துக்கிறேன். நீங்க எத பெருசு பண்ணல. ஆனா அது உங்க பெருந்தன்மை. அதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். ஏன்னா நம்மளுக்குள்ள இந்த விஷயம் வந்துட்டு மக்களுக்கு எல்லாரும் தெரியட்டும்.
அவ அவ்வளவுதான், அவ்வளோவேதான்.
நம்ம என்ன கான்டாக்ட்ல இருக்கோம்னே தெரியட்டும். நம்ம பேசிட்டு இருக்கோம்னே தெரியட்டும். எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. I don't care. ஆனா myv3 மக்களை ஆண்மையற்றவர்கள் பேசின அந்த 2 வீடியோவும் நீக்கப்பட்டா போதும் எனக்கு.
இல்லைங்க, அவ்வளவுதான். நாங்க இல்ல நீக்கப்பட்டார்ல, இல்ல ஒரு நிமிஷம், இல்ல ஒரு நிமிஷம், நீக்கப்பட்டார் இல்லை.
அதுக்கு பதிலா அவர் புது வீடியோ போடட்டும். ம். ம்.
நீங்க உங்கள யாருமே ஒரு 10 யூடியூபர்ஸ் எடுத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், யாரு என்னதுங்க?
இன்னும் 4 நாள்ல அந்த மார்க்கெட்டிங் மாஸ்டர் சேனலே இருக்காது. மார்க்கெட்டிங் மாஸ்டர் சேனலுக்கு மொத்தமா 6 ஸ்ட்ரைக் Vijay krithik கொடுத்துருக்காரு. அதுல 3 ஸ்ட்ரைக் அப்ரூவ் ஆயிடுச்சு. அதனால சேனல் கோவிந்தா. 4ஆம் தேதி அன்னைக்கு மத்தியானம் 12 மணிக்கு அந்த சேனல் வந்துட்டு யூடியூபே தூக்கிடும் வெளியே.
இல்ல இல்ல
அது எனக்கு ஏற்கனவே மெயில் வந்து 3 நாள் ஆகுது. நான் இன்னும் பப்ளிக்ல சொல்ல, அவ்வளவுதான். உங்களுக்கு மட்டும் சொல்றேன்.
ஓகே,
இப்போ உங்க மூலியமா எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இல்ல நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், உங்களுக்குன்ட்டு ஒரு பிரச்சனை வரும்போது தான் நீங்க எல்லாம் வந்து இதை உணர்ச்சி வசப்பட்டு வரீங்க. அப்படி இருக்காதீங்க.
அதுதானே பிரதர் ஹியூமன் நேச்சரு.
அடுத்தவங்களுக்கும்
இப்போ myv3 விஷயமா நாங்க இங்க எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
ஆனா மிச்ச நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல இருக்கவங்களோ இல்ல வேற பிசினஸ் பண்றவங்களோ யாருமே எங்க சப்போர்ட்டுக்கு வரதில்ல.
myv3ads இல்ல, myv3ads இல்ல, அதுலன்ட்டு நீங்க பாயிண்ட் மென்ஷன் பண்ணனால நான் சொல்றேன்.
ம்.
myv3adsல இப்ப ஆமா பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, எனக்கு தெரியாம கிடையாது.
ம். ம்.
ஆனா நான் விட்டு இருந்தேன்னா ஒரு வருஷத்துல இன்னைக்கு 50,000 இருக்கிறதா இன்னைக்கு 5 லட்சமா இருக்கும். இது இன்னைக்கு நீங்க வந்து இல்ல ஒரு நிமிஷம், இன்னைக்கு நீங்க வந்து புரியாம பேசலாம், 2 மாசம் கழிச்சு அது புரிஞ்சுக்கிட்டு பேசுவீங்க, அவ்வளவுதான்.
50,000 இருக்கா 5 லட்சமா? புரியலையே. இல்ல இல்ல, எனக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் திரும்ப அந்த myv3ல 50,000 இருக்குது 5 லட்சமா ஆகும்னீங்களே, எனக்கு அதுவே புரியல. அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
அது வந்துங்க இப்ப IFS வந்து ஒரு ஸ்கேம்ன்ட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதாவது மக்கள் வந்து புகார் கொடுத்தாங்க. இப்ப புகார் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா எண்ணிக்கை வந்து 10,000 கோடியா போயிருந்தது.
ம். ம்.
அஃபீஷியலா சொன்னது 6,000 கோடி. பட் அன்அஃபீஷியலா பார்த்தீங்கன்னா 10,000 கோடியை தாண்டி வந்து போயிருக்குது அந்த மோசடி.
ம். ம்.
ஓகேங்களாங்க? நீங்க சொல்றீங்க myv3ads நல்ல நிறுவனம்ட்டு. ஆனா எங்க தரப்பு நாங்க சொல்ற மோசடி பார்த்து இது பீக்குக்கு போறதுக்கு முன்னாடி நாங்க தடுத்தனால இன்னைக்கு வந்து 2,500 கோடி இருந்தது. ஆனா இன்னும் ஒரே ஒரு வருஷம், அதாவது இப்ப 2 லட்சம் பேர் சிஎம் மெம்பர்ஸா இருக்கிறீங்க.
ம். ம்.
9.5 லட்சம் பேர் வந்து, அதாவது இந்த பிஎம்ல இருந்து கணக்கு போட்டா 9.5 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அந்த பொட்டன்ஷியல் கஸ்டமர்ஸ் இந்த 350 ரூபா பிஎம் பிளான்ல இருந்து அடுத்த பிளானுக்கு போறவங்க வந்து 5ல இருந்து 7 லட்சம் பேர் இருக்கிறாங்க.
ம். ம்.
அது வந்து இன்னும் ஒரு வருஷம் மட்டும் ஜாஸ்தியா இருந்தது அப்படின்னா இதுல பாதி பேர் வந்து சிஎம்மா சேர்ந்திருந்தா கூட குறைஞ்சபட்சம் இன்னொரு 5,000 கோடி வந்து வந்து சேர்ந்திருக்கும் இந்த நிறுவனத்துக்கு.
ம்.
ஒரு 4 லட்சம் 5 லட்சம் பேர் வந்து இதுக்குள்ள வந்திருப்பாங்க.
கண்டிப்பா.
அதை நாங்க தடுத்திருக்கிறோம். ஒரு நிமிஷம், அதை நாங்க வந்து தடுத்திருக்கிறோம். அன்னைக்கு வந்து அது மோசடின்னு சொல்லப்பட்டிருந்தா இன்னைக்கு 50,000 பேர் பாதிக்கப்பட்டவங்க நாளைக்கு, அதாவது அடுத்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து 5 லட்சம் பேரா இருந்திருக்கும். அதை நாங்க தடுத்திருக்கிறோம். அது உங்களுக்கு இன்னைக்கு புரியாது, விட்டுருங்க. நீங்க இதை வந்து இதெல்லாம் தப்பான கால்குலேஷன் சொல்றீங்க, இது வந்து நல்ல நிறுவனம்ங்கிறீங்க.
ம். ம். ம்.
இனி ஒரு 2 மாசத்துல அது உங்களுக்கு புரியும் போது அசோக் எவ்வளவு பெரிய விஷயத்த செஞ்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிய வரும்.
சரி, ஓகே. இப்போ நான் பேசலாமா?
சொல்லுங்க.
ஓகே. நான் உங்களுக்கு ஒரு சில சின்ன பாயிண்ட்ஸ் ஹிண்ட் மட்டும் கொடுக்குறேன். நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ம்
உங்களுக்கு மேபி யூஸ் ஆகலாம்.
ம்
2 கோடி பேர் இந்த கம்பெனிக்குள்ள வரத்தை யாராலையும் தடுக்க முடியாது. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் இப்ப இதுக்கு முன்னாடி எடுத்த ஆக்ஷன்ஸை தடுத்திருக்கீங்க.
ம்
இது ஆக்சுவலாக நான் உங்கள்கிட்ட நேரில் ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். இல்லை வேணா, இது myv3 கால் கிடையாது, அதனால நான் இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லிடுறேன், மிச்சத்தில் அப்புறம் பார்த்துக்கலாம். 2 கோடி பேர் உள்ள வரணுன்றது தான் டார்கெட். அந்த 2 கோடி பேர் வந்ததுக்கு அப்புறம் இங்க வெறும் சேல்ஸ் மட்டும்தான் நடக்கும்.
ம் ம் ம்
ஓகேவா? அதுக்கப்புறம் இங்க அந்த ஆட்ஸ் இன்கம் வந்துட்டு அந்த 2 கோடி பேருக்கு மட்டும்தான் இருக்கும். 2 கோடி பேர் இன்னும் அச்சீவே ஆகலை.
ம்
இதுதான் வந்துட்டு அந்த ஆக்சுவல் இன்ஃபர்மேஷன்.
ம்
இந்த இன்ஃபர்மேஷன் வச்சு நீங்க அடுத்து மூவ் பண்றது மூவ் பண்ணிக்கோங்க.
ம்
ஏன்னா ரீபர்ச்சேஸ் தான் இங்க டார்கெட் பண்ணணும், அதுதான் இங்க விஷயம்.
இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எனக்கு தேவையே இல்லாத இன்ஃபர்மேஷன். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தேவையில்லாத இன்ஃபர்மேஷன். இதெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பிஸ்னஸுங்கிறது இப்படி நடக்கவே நடக்காது. நமக்கு பிஸ்னஸுக்குன்ட்டு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
பிரதர், நான் திரும்பவும் சொல்றேன் பிரதர், எனக்கு myv3adsன்றது 7வது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனி. ஓகே, இதுக்கு முன்னாடி நிறைய கம்பெனி பார்த்துட்டு வந்திருக்கேன்.
சரி பிரதர், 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 இது இது பிரதர், இது புரிதல், ஒரு நிமிஷம், இது புரிதல் இருக்கிறவங்களுக்கு கிட்ட தான் என்னால் பேச முடியும்.
நெட்வொர்க் மார்க்கெட்டிங்
இது வந்து உங்களுக்கு இது
கிளியரா இருக்கு. நான் I am so clear about the plan.
சரி. அப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து ஒரு பார்ட்டியாக சேர்ந்து நீங்கள் வந்து இந்த கேஸ்க்குள்ளேயே நீங்கள் வாங்க. இது நானும் இந்த நிறுவனத்தில் ஒரு முக்கிய பங்காளர், நான் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு தான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது வாங்க.
முக்கிய பங்காளர்னா
இது இந்த நிறுவனத்திலேயே எனக்கும் இதுக்கும் பாண்டிங் இருக்குது, இந்த நிறுவனத்தில் நான் முக்கியமான நபர் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இதெல்லாம் கோர்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள்.
நான் இல்லையே, நான் ஸ்டோர் ஓனர் கிடையாது, அத்தாரிட்டி கிடையாது, போர்டு மெம்பர் கிடையாது, ஒரு சாதாரண மெம்பரு.
இல்லை உங்ககிட்ட கேட்டு தானே இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்த ஐடியாலாம் உங்ககிட்ட சொல்லியிருக்காங்கன்னா உங்ககிட்ட எல்லாம் வந்து சொல்லி அப்புறம் தானே செஞ்சுருக்காங்க.
அவங்களாம் எனக்கு யாருமே சொல்லலை. எனக்கு இன்னொன்னு சொல்லட்டா, எனக்கு அப்ளைனரே கிடையாது.
அப்போ இல்லை ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இந்த பாயிண்ட் சொல்லியிருக்கேன்.
எனக்கு அப்ளைனரே கிடையாது.
இல்லை ஒரு நிமிஷம், இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ம் ம்
இது நீங்கள் கேட்குறீங்க இல்லைங்க, இது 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 எதுவுமே தெரியாது அப்படி இதெல்லாம் எதுவுமே சொல்ல அப்படின்னா உங்களுக்கு கம்பெனி பற்றியே தெரியாதுன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
சரி, அது ஓகே. எனக்கு அப்ளைனரே கிடையாது, அது தெரியுமா? எனக்கு மேலே யார் இருக்கா அதை கண்டுபிடிச்சு சொல்லுங்க முடிஞ்சா வேணா.
ஓகே,
ஆனா எனக்கு அப்ளைனர் கிடையாது. எனக்கு மேலே இருக்கவங்க வெறும் 360 பிளான்ல இருக்காங்க.
சரி, ஓகே,
எனக்கு இந்த கம்பெனி பத்தி யாருமே சொல்லலை. என் தம்பி தான் சொன்னா, அப்படி அவர் தான் 360 பிளான்ல இருக்காரு.
ஓகே,
ஆனா அவருக்கு மேல யார் இருக்காங்க எனக்கு தெரியாது.
சரி,
அவங்களுக்கு மேல யாருன்னு எனக்கு தெரியாது.
okay
எனக்கு மேல எத்தனை லெவல் இருக்குன்னு எனக்கு தெரியாது. எனக்கு இந்த கம்பெனியை பத்தி சொன்னவனே இன்னும் 360 பிளான்ல தான் இருக்கான் இது வரைக்கும், டில் now.
okay
நான் சேர்ந்து 3 வருஷம் கிட்ட ஆக போகுது.
okay okay okay.
ஓகே, ஸோ அப்படின்றப்போ எனக்கு இந்த கம்பெனி பத்தி நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்? அந்த ஆப்ல வர வீடியோ, டைரக்டா அந்த ஆப்ல வர வீடியோ மட்டுமே பார்த்து அது மூலயமா என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் நோட் பண்ண முடியும், இந்த கம்பெனி எவ்வளவு தூரம் ட்ரஸ்டபுள்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் கால்குலேஷன். நீங்க வந்துட்டு ரீசெண்டாக வந்துட்டு என்னோடத பார்த்து அந்த 43,500 ரூபா சம்திங் அமௌண்ட் வருதுன்றத தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னீங்க. ரொம்ப வாழ்த்துக்கள். அட்லீஸ்ட் அது இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் நான் வந்துட்டு ஸ்டார்டிங் வந்துட்டு அந்த வீடியோஸ் பார்க்க ஆரம்பிக்கும் 6 மாதம் ஃபுல்லாக என்கொயரி பண்ணேன் கம்பெனி பற்றி. ஃபுல்லாக 6 மாதம் கேஸ் ஸ்டடி எல்லா டீட்டெயிலும் எடுத்து பார்த்தேன். எந்த வகையில் அவங்க கொடுக்க முடியுன்ற எல்லா பாசிபிலிட்டிஸும் செக் பண்ணி பார்த்துட்டேன். அப்போ எனக்கு கிடைச்ச கிளாரிட்டிக்கு அப்புறமா தான் 1.25 லட்சம் நான் கடன் வாங்கி போட்டேன்.
அப்போ இந்த கிளாரிட்டியெல்லாம் நம்ம கவர்மெண்ட்டுக்கு இல்லாமல் பாருங்க, இந்த கிளாரிட்டியெல்லாம் இல்லாமல் பொருளாதார குற்றப்பிரிவு வந்து சும்மா வழக்கு போட்டு, சிசிபி முதல்ல வந்து ஒன்றுமே தெரியாமல் வழக்கு போட்டு, அதை வந்து டிஜிபிக்கு போய், அதாவது தமிழ்நாட்டோட ஹையஸ்ட் அஃபிஷியல் டிஜிபிக்கு போய் ஏடிஜிபி டிஜிபி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி இதை வந்து பொருளாதார குற்றப்பிரிவுக்கு போட்டு அந்த பொருளாதார குற்றப்பிரிவுலையும் இந்த இதெல்லாம் வந்து மார்க்கெட்டிங் மாஸ்டர் எல்லாத்துக்கும் அவங்களுக்கு நாலேஜ் இல்லாமல் திருப்பி அவங்க வந்து வழக்கில் இன்னும் 2-3 செக்ஷன்ஸை ஆட் பண்ணி அதுக்கப்புறம் அதை கோர்ட்டுக்கு கொண்டு போய் கோர்ட்டு வந்து இப்போ விசாரிச்சுக்கிட்டு இருக்கு.
கிளாரிட்டியாக தான் நான் இருந்தேன். ம் ம். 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 ம்.
தமிழ்ச்செல்வி மேடம்க்கும் இதை எதுவுமே புரியாமல் இருக்கிறாங்க. அப்படிதானுங்க?
அப்படி சொல்லல. மார்க்கெட்டிங் மாஸ்டரா இருக்க எனக்கே புரியறதுக்கு 6 மாசம் ஆச்சு. அதனால எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிட்டு இந்த பிளான இன்னும் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு அவங்களுக்கும் வந்துட்டு குறிப்பிட்ட டைம் ஆகும்.
ஓ சரி, அப்போ இன்னும் இல்லை ஒரு நிமிஷம். அப்போ இப்போ
அந்த டைம் வரைக்கும் இப்ப வெயிட் பண்ணி தான் ஆகணுன்ற கண்டிஷன்ல இருக்கோம்.
அதான் ஒரு வருஷம் 2 மாதம், அதான் ரைட்டு. ஒரு வருஷம் 2 மாசமா காவல்துறை விசாரிச்சுக்கிட்டு இருக்குது, அவங்களுக்கு புரியாமல் இருக்குது.
இல்ல பிரதர்.
அப்படிதானங்க?
இல்ல பிரதர்.
இல்லை இல்லை நான் இப்படி எடுத்துக்கிறேன். அதாவது மார்க்கெட்டிங் மாஸ்டர்,
ஜூலை 5ஆம் தேதி ஒரு சரண்டர் ஆனாருல்ல, அதுல இருந்து தான் நான் டேட் கவுண்ட் பண்ணுவேன்.
ஆமாங்க,
அதுக்கு முன்னாடி எல்லாமே அவருக்கு டாக்குமெண்ட் குடுத்துருக்கேன்னு சொல்றாங்க. அதை நான் ஏத்துக்கிறேன். அண்ட் நிறைய இடத்துல நீங்களும் கம்ப்ளைண்ட் குடுத்துருக்கீங்க. அதுவும் ஓகே. அண்ட் நீங்க குடுத்த first complaint, FIR complaint first ஒண்ணு போயிருக்குல்ல, அந்த கம்ப்ளைண்ட்ல 6வது பாயிண்ட், அந்த கம்ப்ளைண்ட்ல 6வது பாயிண்ட்ல பிளான்ல இந்த பிளான்னு சொல்லிட்டு ஒரு 5 பிளான் மென்ஷன் பண்ணிருக்கீங்க பாத்தீங்களா?
எஃப்ஐஆர் இல்லைங்க, புகார். ம்
அதுல ஒரு பிளான்ல 18,000 போட்டிருக்கு, இன்னொரு இதுல வந்துட்டு 1,00,000 சொல்லிட்டு மென்ஷன் ஆயிருக்கு.
ம் ம்
இந்த சில்வர், கோல்டு, டைமண்ட் மென்ஷன் ஆனதுல ஒன்னுத்துல 1,00,000 போட்டிருக்கு, இன்னொன்னுத்துல 18,000 போட்டிருக்கு. அப்படி 2 பிளானே இல்ல.
நான் கொடுத்தது இல்லைங்களா? நான் கொடுத்தது இல்லைங்களா? இல்லை ஒரு நிமிஷம், நான் கொடுத்தது இல்லைங்களா?
நீங்க கொடுத்ததா சொல்லி தான் வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு ஒருத்தர் அந்த கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் காப்பி அனுப்பி, அந்த பிடிஎஃப் ஃபைல் அதை அனுப்பி கேட்டார்.
அது எஃப்ஐஆரே வேறங்க. ஒரு நிமிஷம், எஃப்ஐஆருங்கிறதே வேற, புகாருங்கிறது வேற, ரெண்டும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம். இந்த சைட்ல இருந்து உங்க ஆளு அப்படி சொல்லலையே என்கிட்ட, குட் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு டெலிகிராம்ல ஒருத்தர் வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட நான் 2 மணி நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
யாரோ ஒருத்தர், ஒரு நிமிஷம், யாரோ ஒருத்தர் பேசுனது ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ப்ரோ அந்த பிடிஎஃப் ஃபைலை வச்சு தான் ப்ரோ அவர் பேசிட்டே இருக்காரு.
நான் இல்லை ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம், நான் உண்மை, இல்லை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இல்லை ஒரு பிரதர் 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 நீங்கள் அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லைங்க பிரதர்.
அதுல மிஸ்டேக் இருக்கு, அப்ப அதை கரெக்ஷன் பண்ணுங்க. ஏன்னா பிளான் என்னன்னு சொல்லிடுறேன். 360.
பிரதர் ஸ்கீமுங்கிறது இருந்துச்சுனாவே முடிஞ்சுதுங்க.
ஆ
நீங்கள் என்னென்னமோ வந்து இல்லை இன்டெப்த்தாக நீங்கள் என்ன வேணாலும் பிரதர் பிரதர் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, எனக்கு அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஸ்கீம் இல்ல, பர்ச்சேஸ் பொருள் இருக்கு. ஆ சரி, ஓகே பிரதர், ஓகே பிரதர்.
ஓகேங்களா? நான் இந்த ஸ்டார்டிங் ஒரு நிமிஷம், நான் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு நான் கேட்டிருக்கேனுங்களா?
நம்ம இந்த டாபிக் உள்ள போக வேண்டாம். அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி.
இந்த லைவ் வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன், not necessary.
சே, சே, சே.
முதல்ல ஸ்டார்டிங் கம்ப்ளைண்ட்லேருந்து ஏன் அந்த
ஆனா அவர் வந்து கம்ப்ளைண்ட் குடுக்கறதுக்கு தூண்டுற விதமா வந்துட்டு இதுக்கு இப்படி மாதிரி அப்ப கொரியர்ல அனுப்ப முடியும் அதான் சொல்றாங்கல்ல.
அது இல்லை ஒரு நிமிஷம், அது இல்லை ஒரு நிமிஷம், அது நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா எப்படி ஏமாந்துருவீங்க? அப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணான்னு பிச்சை எடுக்கிறீங்களா?
கம்ப்ளைண்ட் குடுக்க வேண்டாம்னு நான் பேசுறது இல்ல. கம்ப்ளைண்ட் குடுத்தா ஏமாந்துருவீங்கன்னு நான் சொல்லல.
அவ்வளோதான். இல்லை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தா இன்னும் பாதிப்பு வரும், உங்களுக்கு வந்து இன்னும் வந்து கஷ்டப்படுவீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது மாதிரி நீங்கள் எப்படி ஒரு நல்ல எண்ணத்தில் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு அப்படி சொல்கிறீங்களோ, அது மாதிரி அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் இவங்களுக்கு ஒரு தீர்வே வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்கிறாரு.
ம். ம். ஆஸ் எ மெம்பரா நான் இன்னும் வந்துட்டு கம்பெனி நம்பி, கம்பெனி வந்து கன்ஃபார்மா வெளியே ரன் ஆகும்னு நம்பி நான் கம்பெனி மெம்பர்ஸுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆனால் இப்போ உட்காருங்க, பொறுமையாக உட்காருங்க. நீங்க சொல்றீங்க அவரு வந்து இன்னும் எக்கச்சக்க இல்லை ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம், not necessary, not necessary,
புரியல. அவர் கம்பெனி மெம்பர் இல்ல. மெம்பரா இல்லாதனால நீங்க வந்துட்டு இதுல ஏமாறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த கருத்துக்கள்ல முரண்பாடு இருக்கு.
இல்லை not necessary, இல்லை இல்லை நீங்க மெம்பரா இருந்து தான் புகார் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஆனா வந்துட்டு நீங்க கம்பெனி மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் உள்ள என்ன ப்ராசஸ் நடக்குதுன்னு தெரியும். ஓகே.
நீங்க மெம்பரா இருந்து தான் புகார் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க போய் சட்டத்தை நீங்க தயவு செஞ்சு
அப்புறம் ஏன் பிரதர் EOWயோட நேம்ல கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு, சோமோட்டிவா ரெஜிஸ்டர் ஆயிருக்கு?
அது நீங்க போலீஸை தான் கேட்கணும்.
உங்க நேம்ல நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் நீங்க 100 வாட்டி போராடி இருக்கீங்க.
ஒரு நிமிஷம், அதுதான் அது இல்லை, அது ஒரு நிமிஷம், அதுதான் ஒரு நிமிஷங்க, அதுதான் அதுதான் அதுல சட்டத்துல என்னன்னா புகார் யார் வேணாலும் கொடுக்கலாம்.
அப்புறம் ஏன் சோமோட்டிவ் அவங்க எடுத்தாங்க?
ஆனா இன்ஸ்பெக்டர் ரேங்கிங், சப் இன்ஸ்பெக்டர் அந்த ரேங்கிங்ல இருக்கிறவங்க தான் இது நடவடிக்கை எடுக்க முடியும். அவங்க சுவமோட்டாவா எடுக்கலாம். அப்ப சுவமோட்டாவா ஒரு நிமிஷங்க, ஒரு எதுங்க
மெம்பரா இருந்து நான் கொடுத்திருந்தா, மெம்பரா இருந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா யார் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கும்?
உங்க பேர்ல கம்ப்ளைண்ட் எடுத்திருப்பாங்க.
ஸோ நீங்க மெம்பர் இல்ல, அதனால அவங்க பேர்ல போச்சு.
ஆமா, நான் மெம்பர் இல்லை. நான் மெம்பர் என்னைக்காச்சும் ஒரு நிமிஷம், நான் ஒரு நிமிஷம், என்னைக்காச்சும் நான் சொல்லியிருக்கிறேங்களா மெம்பர்? நான் வந்து மெம்பரா இருக்கேன்னு சொல்லி?
இல்ல இல்ல இல்ல, நம்ம இங்க கிளாரிட்டி பண்ணிக்கிறோம். நீங்க மெம்பர் இல்ல, ஸோ அதனால அங்க போகுது. அதனால அவங்க பேர்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
ஆமாங்க. அப்ப ஏன் அப்போ ஒரு நிமிஷம், அப்போ போலீஸ் வந்து ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம், போலீஸ் வந்து இல்லை ஒரு நிமிஷங்க பிரதர் இல்லை ஒரு நிமிஷம், போலீஸ் வந்து
கரெக்டா? இப்ப நீங்க கம்ப்ளைண்ட் இத்தனை நாள் கொடுத்தீங்க, உங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட்டா இத்தனை பேர் வராங்க. இப்போ வந்து நான் இதுலயே இன்னொரு பாயிண்ட்டும் கேட்க விருப்பப்படுறேன். இப்போ வந்து கேப்சா மண்டேன்னு ஒரு சேனல் இருக்கு, G3 ஸ்பீக்னு ஒரு சேனல் இருக்கு.
ம் ம்
ஸோ இவங்களும் ஃபேஸ் காட்டாம தான் போடுறாங்க.
ம்
தமிழ்ல வந்துட்டு அதே மாதிரி myv3 சப்போர்ட்ல ஒரு பொண்ணு வந்து வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, அவங்க ஃபேஸ் காட்டி தான் போறாங்க.
ம்
ஏன் G3 போல நான் கேட்க முடியாது. கரெக்டா? நான் அந்த மாதிரி கேட்க போறதும் கிடையாது.
அது உங்க இஷ்டம். உங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அது உங்க தனிப்பட்ட இஷ்டம்.
அதே மாதிரி கேப்சா மண்டேன்ற channel only for editing, only troll பண்றதுக்கு மட்டும் தான் சேனலே.
இல்லை ஒரு நிமிஷம், உங்க அது தனிப்பட்ட விஷயம், அது உங்களோட தனிப்பட்ட விஷயம்.
யாருன்னு தெரியல பிரதர், ஆனா உங்க சப்போர்ட்டர்னு தான் தோணுது, அதனால தான்.
ஏன் இல்லை ஒரு நிமிஷம், ஏன் இப்போ நான் நீங்கள் என்ன உங்களுக்கெல்லாம் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, யார் யாரெல்லாம் யூடியூப்ல வந்து பேசுகிறாங்களோ, அதாவது உங்கள் கம்பெனிக்கு எதிராக பேசுகிறாங்களோ அத்தனை பேர்த்தையும் நான் காசு கொடுத்து வாங்கிட்டு வரேன்.
ம் ம் ம்
விஜய்க்கு நான் காசு கொடுக்குறேன், கௌதமனிக்கா நான் காசு கொடுக்குறேன், யாருக்கிட்ட பேசினாலும் இப்போ சதீஷ் வந்து, சதீஷா அவன் பேர் என்னன்னு தெரியலைங்க, சதீஷ் இன்சைட் ஏதோ சாட் ரெண்டு இதாக வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி இதெல்லாம் தப்பு பண்ணுது, இதெல்லாம் பண்ணுது அப்படின்னு சொல்லி அப்படின்னு வந்து
சாட் சொல்லுங்க. Don't, நான் சாட்ஸ் நேர்ல பார்த்து பேசிக்கிறேன். நான் சாட்ஸ் நேர்ல பார்த்து பேசுறேன். இங்க இருந்து இங்க பக்கத்து தான் அவரு. அவர்கிட்ட கான்டாக்ட் நம்பர் எடுத்துட்டேன், நேர்ல பார்த்து பேசுறேன்.
ஓகே இல்லை நான் கேட்குறேன், அது வந்து போடுறாரு. உடனே வந்து நான் சாட்சிக்கு காசு கொடுத்துருக்கேன்னு சொல்லுவாங்க.
ம் சரி, நீங்க இங்க மக்களுக்கு என்ன தெரிவிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
என்ன சம்மந்தம்? இப்போ நீ
இந்த மாதிரி புகார்கள் இப்ப கடைசியா பேசுனதை மட்டும் சொல்லுங்க. இந்த மாதிரி வந்துட்டு நீங்க யாருக்கெல்லாம் வந்துட்டு உங்க கூட யார் தான் பிரதர் இருக்கா? நீங்க பேசுறத எடுத்து நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரிலாம் யாருமே இல்லைங்க.
ஒரு நிமிஷம் பிரதர், நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். நீங்க பேசுறதை எடுத்து நிறைய பேர் இங்க பேசிட்டு இருக்காங்க. ஓகேவா? அது கரெக்டுன்னு சொல்லிட்டு பேசுறதும் ஓகே, தப்புன்னு சொல்லிட்டு பேசுறதும் ஓகே.
ம் ம்
நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. நீங்க இதுல யார் வந்துட்டு என் கூட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா சொல்லுங்க.
ம்
அந்த நேம்ஸ் மட்டும் சொல்லுங்க. அந்த நேமை தாண்டி வேற யாருன்னா இதை பத்தி பேசினா நான் பாத்துக்கிறேன் அவங்கள. அவங்க பக்கம் நான் பேசும்போது நீங்க குறுக்குல வரக்கூடாது, அதையும் சொல்லிட்டேன். அதுக்காக தான் கேட்கறேன். சொல்லுங்க.
இல்லைங்க, என்ன குறுக்க ஒரு இல்லை ஒரு நிமிஷம், ஒரு விஷயம் எனக்கு வந்து நான் விஜய்க்கு மட்டும்தான், ஒரு நிமிஷங்க, விஜய்க்கு மட்டும்தான் நான் இன்டர்வியூ கொடுக்குறேன், இது வந்து பண்ணுறேன்.
அப்படி இல்லை பிரதர், இந்த உங்க டீமை தாண்டி. ம் G3
ஆனால் G3க்கெல்லாம் எனக்கு இன்டர்வியூ, நான் எங்கே இன்டர்வியூ கொடுக்குறேன்? G3க்கு நான் இன்டர்வியூ கொடுத்துருக்கணுங்களா?
G3க்கு வந்துட்டு ஆக்சுவலா சரி விடுங்க. G3 நீங்க இன்டர்வியூ கொடுக்கல. ஆனா அவங்க வந்துட்டு எல்லா இதுலயும் ஃபர்ஸ்ட் கமெண்டா இருக்காங்க. அண்ட் என் நேமை வந்துட்டு இந்த ஸ்ரீமதி கேஸ்ல ஏதோ ஒரு மாஸ்டர், பாபு மாஸ்டர் ஏதோ சம்திங், அதை வச்சு என்ன ட்ரோல் பண்றாங்க அவங்க. நான் அந்த ஸ்ரீமதி கேஸ் எனக்கு சம்மந்தமே இல்லை.
சரி, இல்லை ஒரு நிமிஷம். இல்லை இல்லை, அப்போ G3 வந்து எனக்கு தெரிஞ்சவங்க நீங்கள் நினைக்கிறீங்களா?
அது என் வீட்டுல என் ஒய்ஃப் பார்த்துட்டு எனக்கு அனுப்புறாங்க. புரியுதா?
இல்லை ஒரு நிமிஷம், G3 எனக்கு தெரிஞ்சவங்க நீங்கள் நினைக்கிறீங்களா?
அது கண்டிப்பா நான் வதந்திகள் அப்படிதான் சொல்லுது.
அப்படின்னு நீங்கள் அப்போ அவங்ககிட்டே போய் கேளுங்க. ஏன்னா அது ஒரு பெண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு பெண்ணாக இருக்கிறனால இன்னும் நான் கேர்ஃபுல்லாக சொல்கிறேன்.
நம்பர் இல்ல பிரதர். ஆ
ஓகேங்களாங்க? நீங்கள் போய் கேளுங்க.
சரி ஓகே, நாம அதையும் விட்டுருவோம். அப்போ எல்லாமே வந்து ரெக்கார்டிங்ல இருக்கு. திரும்பவும் எல்லாமே ரெக்கார்டிங்ல இருக்கு.
நீ அது அதான் நீ ஒரு நிமிஷம், அதான் நீங்கள் வந்து அப்படி ஒரு நிமிஷம், நீங்கள் அப்படி வந்து ஒரு நினப்புலயே இருக்கிறீங்க.
நானும் ரெக்கார்டிங்ல பேசுறேன், நீங்களும் ரெக்கார்டிங்ல பேசுறீங்க. ஓகே, அதனால பெண்களை வந்து நம்ம இங்க மதிப்போம், பெண்கள் குலதெய்வம்.
G3 வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திக் பிள்ளை கூட சேர்ந்து ஸ்ரீமதி வழக்கில் வந்து எடுத்து அவங்களாம் அது ஒரு டீமாக ஒர்க் பண்ணாங்க.
ம்.
இதில் ஸ்டார்டிங்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கார்த்திக் பிள்ளை தவறு பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பேசியிருப்பாங்க.
ம். ம்.
ஓகேங்களா?
அப்படியா?
போய் பாருங்க, போய் பாருங்க.
அந்த வீடியோ லிங்க் இருந்தா எனக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அன்பிளாக் பண்ணி விடுறேன்.
நீ பாருங்க, நான் எனக்கு இது என்னோட வேலை கிடையாது. நீங்க போய் பாருங்க. அவங்க வந்து ஒரு நிமிஷம், இதெல்லாம் வந்து இல்லை ஒரு நிமிஷம் கேளு பிரதர், காது கொடுத்து முதல்ல கேளுங்க.
பழைய வீடியோஸ்ல ஏற்கனவே வந்துட்டு சொல்றேன். இந்த இப்ப போயிட்டு இருக்க கேஸ்லயே.
நீங்க ஒரு கேள்வி கேட்டுருக்கிறீங்க, அது கேளுங்க.
ம். சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த அந்த அதுல பாத்தீங்கன்னா டென்ஷன் எல்லாம் இல்லை, டென்ஷன்லாம் நான் என்னைக்கு ஆக மாட்டேன்.
டென்ஷன் ஆகக்கூடாது. சொல்லுங்க சொல்லுங்க. ஆ.
அவங்க வந்து எல்லாம் ஃபுல்லா வந்து கமெண்ட்ல வந்து
சொல்லுங்க சொல்லுங்க. பிரதர் ஒரே ஒரு செகண்ட். இங்க எங்க வீட்டுல ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு செகண்ட் லைன்ல இருங்க.
சரி இல்லை இல்லைங்க, நம்ம அப்புறம் பேசுவோம்.
Okay brother, thank you brother. இது வரைக்கும்.